ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் நாம் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் நாம் இருந்தால் அது நம் மதிப்பை உயர்த்தும், நமது தரத்தையும் தங்கம் போல் வைத்திருக்கும். அதனால் நாம் எப்பொழுதும் ஒரே நிலையில் இருந்து நாம் அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று அவனருளால் அவன் தாழ் வணங்கி நாம் சிறப்பான வாழ்க்கை வாழ்வோமாக. கந்தனின் திருக்கைவேல் தினமும் நாம் வணங்கினால் எந்த வினைகளும் நம்மை தாக்காது. கந்தவேல் நமக்கு சொந்த வேலாக காத்து நிற்கும். சங்கடங்கள் விலக்கி சகலமும் அருளும். வேல் இல்லாமல் முருகன் இல்லை, ஆனால் வேல் மட்டும் நின்று அருள் புரியும் அற்புதம் முருகன் வேலாக நிற்பான் என்பதே. வேலுண்டு வினையில்லை முருகா சரணம் முருகா சரணம் என்று அருளுகின்றான் அப்பன் முருகன். எல்லா மனிதர்களும் பார்க்கலாம், பேசலாம், பழகலாம். நாம் அவருடன் ரசித்து வாழ்க்கையை நடத்தலாம். அவர்கள் கண்ணாடி போல்தான் இருப்பார்கள். உடையாதவரை ஒரு முகம் மட்டுமே நமக்கு தெரியும். ஆனால் உடைந்துவிட்டால் பல முகங்களை நாம் பார்க்கலாம். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் கண்ணாடி போல் நினைத்து நாம் பழக வேண்டும். நாம் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என பல கற்பனைகளை பண்ணி யோசித்து வைத்திருப்போம். ஆனால் கடைசியில் எப்படியோ கால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் வாழ்ந்துவிட்டு இருப்போம். அதுதான் நாம் வாழும் வாழ்க்கையின் யதார்த்தம். அதனால் அப்பன் முருகன் அருளால் அவனுடைய அருள் பெற்று காணும் கனவுகள் யாவும் நிஜமாக வேண்டுமென்றால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் முடியாது என்று நாம் நினைத்தால் நாம் செய்யும் காரியத்தை எங்கோ ஒருவன் செய்து கொண்டிருப்பான். அவனால் முடியும் போது ஏன் நம்மால் முடியாது என்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அப்பன் முருகனை சிந்தையில் அமர்த்தி நாம் சிகரத்தை தொடுவதற்கு அப்பன் அருளால் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கப் பெருகும். அதனால் நாம் முடியாது என்று எதையும் நினைக்க கூடாது. நாம் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் எவ்வளவு பொருட்கள் சேர்த்தாலும் இங்கு ஏதும் நிரந்தரமில்லை என்று அப்பன் அருளுகின்றார். உனக்கு நிரந்தரமான உறவு என்னை தவிர உனக்கு யாரும் இல்லை. இவ்வுலகிற்கும் சரி அவ்வுலகிற்கும் சரி என்னுடைய அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நானே உன்னுடன் நிரந்தரமான உறவாக இருப்பேன் என்று அப்பன் அவருக்கு மீது கொண்டுள்ள பக்தியால் நம்முடன் இருப்பதாக அப்பன் அருளுகின்றார். அப்பன் அருளுகின்றார். நாம் உடலில் உள்ள பஞ்சபூதங்களை சமநிலையில் வைத்து கொண்டால் நீ ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று அருளுகின்றார். உன் உடம்பை நீ ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் எந்த மருத்துவமனைக்கும் செல்ல வேண்டாம், எந்த மருத்துவரையும் நீ பார்க்க வேண்டாம். ஏனென்றால் உன் உடம்புக்கு மருத்துவர் நீயே என்று அருளுகின்றார். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனது அருளும் உன்னுடன் நின்று உன் ஆரோக்கியத்தை மேம்பட நானே உன்னுடன் இருப்பேன் என்று அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நம் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு நாம் வார்த்தையால் பதில் சொல்லக்கூடாது, நம் வாழ்க்கையில் பதில் சொல்ல வேண்டும். நாம் அப்பனருளால் நம் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை தானே குனிய தீரும். அதனால் அப்பன் முருகன் இருக்கையில் எதற்கும் கவலை வேண்டாம். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் கலியுக தெய்வம் நமக்கு காத்தருள்வாராக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணமே.